ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகருக்கு பிடித்த பிரசாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இனிப்பு பூரண கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, அவருக்கு பிடித்த சுண்டல் தாளிப்பு, இதெல்லாம் நம்ம வந்து வீடியோல பார்க்க போறோங்க. ரொம்பவே சுலபமா ஈஸியா செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டாவும் இருக்குங்க. இப்ப ஃபர்ஸ்ட் இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை மாவு ரெடி பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பூரண கொழுக்கட்டைக்கு பூரணம் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்காக மிக்சி ஜார்ல அரைக்கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். ரொம்ப நைஸா அரைக்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தா பரவாயில்ல. பாருங்க, ரொம்பவும் பவுடர் ஆக்காம ஓரளவுக்கு திரி திரியா இருக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இது இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்துல அரைக்கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் இந்த கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்திருக்கேன். நீங்க எந்த கப் யூஸ் பண்றீங்களோ அதே கப்ல எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துக்கோங்க. அரைக்கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம், அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகுபதம்லாம் தேவை கிடையாது, வெல்லம் கரைஞ்சு வந்தா போதும். இப்ப பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இன்னொரு பேன்ல ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகினதும் அரைக்கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காயை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. அந்த நெய்லியே தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வறுபட்டுறணும். அந்த அளவுக்கு தேங்காயை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃபிளேம்லயே ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் தேங்காவை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, தேங்காவை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா தேங்காய் வறுபட்டதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிகட்டியில வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன கல்லு தூசி எல்லாம் இருக்கிறங்கிறனால நான் வடிகட்டிட்டு ஆட் பண்ணிருக்கேன். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட நமக்கு சுருண்டு அப்படியே அல்வா மாதிரி வரும். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துட்டே இருக்கேன். இப்ப இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். இப்போ நம்ம பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சுட்டேன். நல்லா ஆறட்டும். ஆறி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பூர்ணம் உள்ள வைக்கிறதுக்கு சரியா இருக்கும். இருக்கட்டும். இப்ப கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு தயார் பண்ணி வச்சிடலாம். பாத்திரத்துல ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் கடையில வாங்கின நார்மலான அரிசி மாவு தான் யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க கொழுக்கட்டை மாவு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் வறுத்துக்கோங்க. மாவோட நிறம் மாறிடக்கூடாது. நிறம் மாறிடுச்சுன்னா கொழுக்கட்டையோட நிறமும் மாறிடும், வெள்ளையா வராது. பாருங்க, இப்ப மாவை நல்லா வறுத்துட்டேன். நீங்க கையில மாவு எடுத்து பார்க்கும்போது லைட்டா சூடா இருக்கணும். அந்த அளவுக்கு மாவை நம்ம வறுத்தாலே போதும். இப்ப நம்ம அரிசி மாவை நல்லா வறுத்தாச்சுங்க. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சிடலாம்.
இப்ப அரிசியை வறுத்த அதே பாத்திரத்துல மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு கார கொழுக்கட்டைக்கும் இனிப்பு கொழுக்கட்டைக்கு இருக்க மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போறேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி மெஷர் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்க கார கொழுக்கட்டை மட்டும்தான் செய்றீங்க, இனிப்பு கொழுக்கட்டை மட்டும்தான் செய்றீங்கன்னா ஒரு கப் மாவு எடுத்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்பு கொழுக்கட்டையும் இதுலயே செய்யறனால நான் உப்பு கம்மியா சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா சூடாகிறக்குள்ள சின்ன ஒரு பவுல்ல நம்ம வறுத்த அரிசி மாவுல ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மாவை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவை நல்லா கரைச்சிட்டேன். இப்ப நம்ம கரைச்ச மாவை நம்ம சூடு பண்ணிருக்கிற தண்ணியில சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி செய்யறனால எவ்வளவு நேரம் ஆனாலும் நம்ம கொழுக்கட்டை செஞ்சு வச்சதுக்கு அப்புறம் நல்லா சாஃப்டாவும் ரொம்பவே டேஸ்டாவும் இருக்குங்க. இந்த மெத்தடை கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். இப்ப அரிசி மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அரிசி மாவு நல்லா கலந்தோடனே ஸ்டவ் அணைச்சிடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா கொழுக்கட்டையை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்ப கார கொழுக்கட்டைக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் உங்க தேவைக்கான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும் போது அங்கங்க கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கடிப்படும் போது டேஸ்டா இருக்குங்க. ஒரு பச்சை மிளகாய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. தேங்காயோட ஈரத்தன்மை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்துட்டே இருக்கேன். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வச்சு வறுத்தேன். தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு லைட்டா நிறம் மாறி இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம மாவு பாத்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு வாட்டி கை வச்சு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ஈஸியாவே நம்மளுக்கு பிசையறக்கு வருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்ப நம்ம மாவை தனியா வந்து பிரிச்சுக்கலாம். கார கொழுக்கட்டைக்கு தனியா, இனிப்பு கொழுக்கட்டைக்கு தனியான்னு நான் தனியா பிரிச்சுக்கிறேங்க. ரெண்டுமே சரி பாதியா நான் பிரிச்சுக்கிறேன். இந்த மாதிரி பிரிச்சுட்டேன். இப்ப கார கொழுக்கட்டைக்கான மாவை மட்டும் தனியா எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவு காயாம இருக்கிறக்காக அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்ப நம்ம கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ண தாளி போடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம மாவோட உப்பு கம்மியா தான் சேர்த்திருக்கோம், அதனால நான் உப்பு வந்து ஆட் பண்ணிருக்கேன். நீங்க சப்போஸ் தண்ணியோடவே உப்பு அதிகமா சேர்த்தீங்கன்னா இந்த டைம்ல உப்பு தேவைப்படாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நம்ம தாளிப்போடவே மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்ப நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளா பிரிச்சு பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமா மாவு எடுத்து கையில நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தீங்கனாலே உள்ளங்கையில வச்சு அழகா நமக்கு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுங்க. அவ்வளவுதான். இது போலவே மீதி இருக்கிற மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாதிரி பாதி மாவையும் உருண்டைகளாவும் நான் ரெடி பண்ணிக்கிறேங்க. இப்ப இட்லி தட்டுல வாழை இலை போட்டு வச்சிருக்கேன். அதுலதான் எல்லா கொழுக்கட்டையும் நான் வந்து வச்சிருக்கேங்க. இப்ப நம்ம கொழுக்கட்டைகளை ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு பாத்திரத்துல தண்ணி வந்து வச்சிருக்கேங்க. தண்ணி நல்லா சூடா இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இட்லி தட்டை உள்ள வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கேப் எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் வந்து நான் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துலயே கொழுக்கட்டை நல்லா வெந்துருங்க. ஒரு நாலு நிமிஷத்துலயே கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளவுதான், கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வெளியே எடுத்துடலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்ப மீதி இருக்கிற மாவை நான் பூரண கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்க போறேன். மாவை ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம பூரணம் பாருங்க நல்லா ஆறி கரெக்டான ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த மாதிரி இருந்தாதான் பூரணத்தை உள்ள வைக்கும் போது நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கும் போது பூரணம் வெளியே வராம இருக்கும். இந்த அளவுக்கு நீங்க பூரணம் ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஒரு வாழை இலை எடுத்து வச்சிருக்கேன். அதுல கொஞ்சமா நெய் தடவிக்கலாம். நம்ம மாவுல கொஞ்சமா மாவு மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க. கையில நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு இப்ப வாழை இலையில வச்சு நல்லா அந்த ஓரங்கள்ல இருந்து அப்படியே மெதுவா தட்டி விடுங்க. மாவை நல்லா பரத்தி விட்டுக்கலாம். ரொம்ப வேகமா செஞ்சிட்டீங்கன்னா ஓரங்கள் எல்லாம் சீக்கிரம் விரிசல் விட ஆரம்பிச்சிரும். அந்த விரிசல் விட்டாலும் லைட்டா எடுத்து விட்டு எடுத்து விட்டு இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி விட்டு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுட்டேன். உங்களால எவ்வளவு சன்னமா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமா தட்டிக்கோங்க. கொழுக்கட்டை நல்லா லேசா இருந்தா சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா தட்டி விட்டுட்டேன். இதுலயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூரணம் பூரணத்தை உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி உள்ள வச்சுட்டு நான் பண்ற மாதிரியே பண்ணிக்கோங்க. வாழை இலையை அழகா இந்த மாதிரி எடுத்து விட்டீங்கனாலே நமக்கு அழகான ஷேப் வந்து கிடைச்சிரும். பூரணமும் மாவும் கரெக்டா இருந்தா சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஓரங்கள் எல்லாம் கை வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா விரல் வச்சு நல்லா அழுத்தி விட்டீங்கனாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விரிசல் விட்ட மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா அழுத்திட்டேன். உங்களுக்கு கையில ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா கையில லைட்டா நெய் தடவிக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான பூரண கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாம் அழகா எடுத்து விட்டுட்டீங்கன்னா பார்க்க அழகா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு சிரமமா இருந்தா கொழுக்கட்டை மாவோடையே இப்பெல்லாம் ஃப்ரீயா அச்சு கிடைக்குது. அந்த அச்சு யூஸ் பண்ணியே நீங்க ஈஸியா செஞ்சுக்கலாங்க. மோதகம் டைப்லயும் நான் கொழுக்கட்டை ரெடி பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சமா மாவு கையில எடுத்திருக்கேங்க. நல்லா உருட்டி வச்சிருக்கேன். அதை இப்ப நம்ம தட்டின மாதிரி உள்ளங்கையில வச்சு நல்லா தட்டிட்டு சொப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. சைடெல்லாம் விரிசல் வந்தா அதை நல்லா க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கையில வந்து சொப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கையில நல்லா குழி வர மாதிரி ரெடி பண்ணிட்டு உள்ளங்கையில வச்சு நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா லைட்டா குழி வர மாதிரி இருக்கும். இந்த குழியில நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூர்ணத்தை தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். நல்லா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அந்த எக்ஸஸா இருக்கிற மாவை மேல நல்லா இழுத்து விட்டுருங்க.
நமக்கு கூம்பு மாதிரி கிடைக்கணும். நல்லா அழகா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கீழே நல்லா சைனிங்காகவும் மேலே நல்லா கூம்பு மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா அழகா நம்மளுக்கு மோதக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதான். இது போலவே மீதி இருக்கிற மாவுலையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் கொழுக்கட்டைகளை. இப்போ இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி தட்டுல வாழை இலை போட்டு வச்சிருக்கேன். நம்ம கொழுக்கட்டைகளை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாத்திரத்துல நல்லா தண்ணி சூடா இருக்கு. இட்லி தட்டை உள்ள வச்சுக்கலாம். மூடி வச்சிருவோம். மூணுல இருந்து நாலு நிமிஷத்துலயே நல்லா ஸ்டீம் ஆயிரும். அவ்வளவுதான். இப்ப நம்மளோட பூரண கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இலையில இருந்து வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கம்ப்ளீட்டா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே சாஃப்டா இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்குமே செம்ம டேஸ்டாவும் இருக்கும். காலையில சுட்ட கொழுக்கட்டையை அடுத்த நாள் காலையில வரைக்கும் நீங்க வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஆனா பூர்ணம் வந்து நம்ம தேங்காய் சேர்த்திருக்கறனால கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு நாள்லயே நீங்க கொழுக்கட்டையை வந்து சாப்பிட்டு முடிக்கிறது நல்லது. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான இந்த பூரண கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வெள்ளை சுண்டல் தாளிப்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நூத்தம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டலை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. நான் இந்த கப்ல ரெண்டு கப் அளவுக்கு சுண்டல் வந்து ஊற வச்சிருக்கேன். ஊற வச்ச சுண்டலை குக்கருக்கு மாத்திக்கலாம். ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமா தண்ணி விட வேண்டாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. சுண்டல் நல்லா சாஃப்டா வெந்துரும். சுண்டல் வெந்து வரக்குள்ள மிக்சி ஜார்ல அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்காமையும் சுண்டல் வந்து தாளிச்சு சாப்பிடலாங்க. தேங்காய் சேர்த்து சாப்பிடும் போது இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதை வந்து நைஸா அரைக்காம கொரஹொரன்னு அரைச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, தேங்காவை இந்த மாதிரி கொரஹொரன்னு அரைச்சு எடுத்துட்டேன். நம்ம தேங்காவை நம்ம துருவி எடுத்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸ் ஆக்கிடக்கூடாது. இது இருக்கட்டும். நம்ம சுண்டலும் பாத்தீங்கன்னா நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சாஃப்டா வெந்துருச்சு பாருங்க. ரொம்ப குலையாம இந்த மாதிரி சாஃப்டா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டா நமக்கு சுண்டல் வெந்திருக்கு. இது இருக்கட்டும். எக்ஸஸா இருக்கிற தண்ணிய சூப் மாதிரி நீங்க குடிச்சுக்கலாம். இல்லைன்னா குழம்பு சாம்பார் ஏதாவது செய்யும் போது ஆட் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். சுண்டல் தாளிக்கிறதுக்காக கடாயில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸஸா சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சுண்டல் ரொம்ப சாஃப்டாவும் உளுத்தம்பருப்பு கிறிஸ்பியாவும் கடிபடும் போது டேஸ்டா இருக்குங்க. மூணு வரமிளகாவை ரெண்டா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தாளிப்போட வேக வச்ச சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுறலாம். சுண்டல்ல நம்ம உப்பு போட்டு வேக வச்சனால எக்ஸ்ட்ராவா நான் உப்பு சேர்க்கலைங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா லைட்டா தூவி விட்டுக்கோங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன் தாளிப்போட. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி துருவன மாதிரி சேர்த்துக்கோங்க, அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காவையும் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சுண்டல் தாளிப்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்க ஈவினிங் டைம்ல பசியோட வரும்போது இந்த மாதிரி சுண்டல் தாளிப்பு செஞ்சு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க.
இப்போ விநாயகருக்கு பிடித்த பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் கப்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசிய இந்த கப்ல ஊற வச்சுக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். பால் கொழுக்கட்டையோட ஜவ்வரிசி சேர்த்து நம்ம வந்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஊறி வந்தாலே போதும். ஊறி வரட்டும். பாத்திரத்துல ஒன்றரை டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளர்ல தான் மெஷர் பண்ணிக்க போறேங்க. எல்லா மெஷர்மெண்ட்டையும் நீங்க எந்த கப் யூஸ் பண்றீங்களோ சேம் கப்பையே எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகுபதம் எல்லாம் தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சு வந்தாலே போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சுத்தமா வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாம். இன்னொரு பாத்திரத்துல மூணு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். வெல்லம் எடுத்த அதே டம்ளர்ல தான் பாலையும் எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பால் நல்லா காயட்டும். பாருங்க, பால் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்துட்டு இந்த சூடான பால்லையே ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு பாலை மட்டும் தனியா வெளியே எடுத்துடலாம். இப்ப நான் தனியா முக்கால் டம்ளர் அளவு பாலை வெளியே எடுத்துட்டேன். பாலோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசிய தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். ஜவ்வரிசி வெந்து வரக்குள்ள நம்ம பால் கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம் பாத்திரத்துல. நான் கடையில வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணிருக்கேன். இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. புட்டு மாவு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்துல மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து மாவோட திரட்டி நம்ம உருண்டை பிடிச்சி பால் கொழுக்கட்டை செய்யும் போது நமக்கு கொழுக்கட்டை சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். எடுத்து வச்சிருக்கிற முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா சாஃப்டா மாவு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. அரிசி மாவு கையில தொடும் போதே நல்லா சாஃப்டா இருக்கணும். அந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டா பிசைஞ்சுக்கலாம். நம்ம எடுத்திருந்த முக்கால் டம்ளர் அளவுக்கு பாலையும் நான் சேர்த்துட்டேன். நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க சாஃப்டா. இப்ப நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன். இப்ப நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை குட்டி குட்டியா நம்ம தனித்தனியா பிரிச்சுக்கலாம். குட்டி குட்டி உருண்டையா நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. கையில கொஞ்சமா நெய் தடவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸுக்கா நான் பிரிச்சு எடுத்துக்கிறேன். மாவை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்கலாம். நான் எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி குட்டி குட்டியா பிரிச்சுட்டேன். உங்க தேவையான சைஸ்க்கு நீங்க வந்து உருட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியா வர மாதிரி பால்ஸ் வந்து பிரிச்சிருக்கேன். இப்ப பிரிச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம உருட்டிக்கலாங்க. உள்ளங்கையில வச்சு நல்லா உருட்டினீங்கன்னா விரிசல் இல்லாம இந்த மாதிரி அழகா உருண்டு வரும். மீதி இருக்கிற மாவையும் இது போலவே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை ஷேப்ல நீங்க பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையில வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தீங்கன்னா நீள் வாக்குல இந்த மாதிரி உருண்டு வரும். இந்த மாதிரியும் நீங்க வந்து பால் கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு உருண்டை ஷேப்ல தான் ரெடி பண்ணிக்க போறேன். எல்லா மாவையுமே நான் உருட்டி தான் எடுத்துக்க போறேங்க.
இப்போ மீதி இருக்கிற உருண்டைகளையும் இந்த மாதிரி குட்டி குட்டியா உருட்டிக்கலாம். பாருங்க, அழகா விரிசல் இல்லாம சூப்பரா வருது. இப்ப எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். ரெண்டு உருண்டையை மட்டும் நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து கொஞ்சமா பால் சேர்த்து நம்ம கரைச்சி வைக்கணும். நான் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்ச அந்த ரெண்டு உருண்டையை தனியா ஒரு பவுல்ல ஆட் பண்ணிட்டேன். கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம அந்த அரிசி மாவை நல்லா கரைச்சாச்சுங்க. இப்ப இதை நல்லா வந்து கரைச்சி வச்சாச்சு. இது இருக்கட்டும். இப்ப நம்ம ஜவ்வரிசியும் பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. நான் இடையில இடையில கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். ஒரு ஜவ்வரிசி எடுத்து அமுத்தி பாத்தீங்கன்னாலே நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம ஜவ்வரிசி பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்ப இதோடவே இப்ப நம்ம கொழுக்கட்டை சேர்த்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம உருட்டி வச்சிருக்கிற கொழுக்கட்டைகளை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியில ரொம்ப ஸ்பீடா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உருண்டைகள் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். அப்படியே மெதுவா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃபிளேம்லயே இருக்கட்டும். ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்லயே அப்படியே இருக்கட்டும். நம்ம சேர்த்திருக்கிற கொழுக்கட்டை எல்லாம் பாலோடவே நல்லா வெந்து வந்துரும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மெதுவா கலந்து விட்டுக்கலாம். இடையில இடையில நீங்க கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருவோம். நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வரணும். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருந்தேன். நல்லா பொங்கி பொங்கி வருதுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொழுக்கட்டை வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உருண்டை எடுத்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு உள்ள வந்திருக்கணும், ஒட்டாம வரணும். பாருங்க, நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு, நமக்கு ஒட்டவே இல்லை, பார்த்தாலே தெரியும். இதோடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவு மிக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அடுப்புல இருந்தா போதும். வெல்லம் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். சூப்பரா நம்மளோட பால் கொழுக்கட்டை தயாராயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சில இருக்கும் போதே ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறம் இன்னுமே கெட்டியாகும். இப்ப நம்ம பால் கொழுக்கட்டை தயாராயிடுச்சு. தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே பத்துல இருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பினதுக்கு அப்புறமா நம்ம தாளிப்பை பால் கொழுக்கட்டையோடையே சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை எல்லாம் உங்க விருப்பம் போல சேர்த்துக்கோங்க. நம்ம இதுல வந்து கட் பண்ணி தேங்காவை வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கு பதிலாக நீங்க நட்ஸு கூட பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப முந்திரி திராட்சை எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்ப நம்ம தாளிப்பை பால் கொழுக்கட்டையோடையே சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பால் கொழுக்கட்டை செம்ம டேஸ்டாக செம்ம ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு படைக்கிறக்கும் மற்ற விசேஷ நாட்களில் பிரசாதமாக வைக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் இந்த டேஸ்டியான பால் கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.